இருந்தாங்க சைட் பார்டர் வந்து எப்படி தைக்கணும்னு சொல்லிட்டு வாங்க, அது உங்களுக்கு அவசியமாக காமிக்கிறேன். ஆல்ரெடி பாருங்கள், சாதா பேக் வந்து முடிச்சிட்டேன் நான். திருப்பி மட்டும் வைக்கணும். திருப்பினா அதே மாதிரி இங்கே கொஞ்சம் இங்கே இது ஃபினிஷிங் எடுக்கிறதுக்கு. அதுக்குள்ளே வந்து அர்ஜென்ட் பேக் ஒரே ஒரு 50 பேக் மட்டும் தைச்சு தாங்கன்னு சொல்லிட்டு கேட்டாங்க பக்கத்தில். அவங்க ஏன்னா ஊருக்கு போயிட்டாங்கன்னா, ஆனால் வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க லோடு ஏற்றணுன்னு. அதனால் சரி உங்களுக்கும் வீடியோவில் காமிச்ச மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். அதனால் தைக்கலான்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், இதுக்கு மஞ்சள் பேக் அப்படியே தான் வச்சுன்னு இருக்கேன் பாருங்கள். இதை முடிச்சுட்டு இப்போ நான் இதை ஃபினிஷிங் எடுக்கணும். இங்க பாருங்கள், இந்த பார்ட்ரு டிஃப்ரெண்ட்டான பார்ட்ரு இதுதான். நானுமே இது ரெண்டாவது டைம் தைக்கிறேன். ஆமாம், இது ரெண்டாவது டைம் தைக்கிறேன். இங்கே பாருங்கள், சிம்பிளாக, ஆனால் டிசைன் வந்து செம்ம பேக் இது. ஆனால் கிராண்டாக டிசைன் கொடுத்துக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், சைடில் கூட டிசைன், பார்ட்ரு கூட இந்த சைடு மட்டும் காலியாக இருக்கும். ஏன்னா வந்து இது அவங்க பிரிண்ட்டு போட்டுக்குவாங்க முகூர்த்தம் ஆகும்போது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து இந்த சைஸ் பார்ட்ரு இது வரையும் நான் உங்க